வாத்து முட்டை வாங்குற இடத்துக்கு வந்திருக்கோம். பொறுக்கிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. நம்ம வாங்க பொறுக்கலாம்.
ஐயோ, இப்படி
எங்க இருக்கு தம்பி? அக்காவுக்கு சொல்லு.
அம்மா, இங்க ஒரு முட்டை வளைச்சிருச்சு.
ஏ அந்த முட்டை எடு, அந்த முட்டை எடு. முட்டை கிடைச்சிருச்சு. இவன் 2 முட்டை எடுத்துட்டான். நீ எத்தனை முட்டை பாப்பா? 1. மொத்தம் 3 முட்டை. ரொம்ப கஷ்டமா இருக்கு முட்டை எடுக்கிறது.
காக்கா.
ஏ அங்க ஒரு முட்டை இருக்கு. முட்டை எடு. பாத்து பாத்து பொரிச்சு பாத்துடலாம்.
அம்மா. அவ்வா. அவ்வா.
ஐயோ கயல் நிறைய முட்டை எடுக்கிறாயா? என்னது இவங்களே முட்டைக்கு அடிச்சுக்கிறாங்க, என்ன எடுக்கவே விட மாட்டேங்கிறாங்க. என் டப்பா காலி தான். வா ஃப்ரெண்ட்ஸ், 7 முட்டை பொறிக்காச்சு ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் 7 முட்டை இருக்கு. இதுக்கு மேல நம்மளால பொறுக்க முடியல. அது இந்த வாண்டை சமாளிக்கவே முடியல. அதனால வாத்துக்காரரே வந்து பொறுக்கி தர சொல்லிட்டோம். முட்டையெல்லாம் பொறுக்கியாச்சு. வாத்து பிடிக்க ட்ரை பண்ணுவோம். பிள்ளைங்களை விட்டு பிடிக்க சொல்லுவோம். மாட்டுதான் பார்ப்போம். கயல் பாரு எவ்வளவு வீரமா போகுது வாத்து பிடிக்க. தம்பி அதுக்கு மேல பொறுமையா பொறுமையா எல்லாம் ஓடுது பக்கத்துல போனாலே. கயல் இல்லையா? ஏய் நில்லு.
காப்பாத்துங்க. கால் கையெல்லாம் தண்ணியாயிடுச்சு.
இந்த சைடு ரொம்ப சேரா இருக்குது, உள்ள இறங்கவே முடியல. பக்கத்துல போனாலும் ஓடுது. ஸோ நம்ம மேடா இருக்கு, அங்கிட்டு நிறைய வாத்துங்கெல்லாம் மேயுது. அங்கிட்டு போய் பிடிச்சி பார்க்கலாம் வாங்க.
நேரா வர பிடிப்போம். வாத்து அந்த மேல்ல தான் இருக்கு, அங்கதான் நம்ம போக போறோம். வாங்க.
அம்மா, எங்களுக்கு ரெண்டு பிடிச்சிருவா. எனக்கு ரெண்டு வாத்து பிடிச்சி தாங்க.
மணி 5 மணிக்கு மேல ஆச்சு. வாத்தெல்லாம் அடைக்க போறேன்ட்டு போறாங்க. ஸோ நம்ம அங்க போய் பார்க்கலாம். வாத்தெல்லாம் அடைக்க ஓட்டிட்டு போறாங்க. அழகா போகுது பாருங்க. தீனி நினைச்சு ஒன்னே கொத்திட்டு போகும். 7 முட்டை பொறுக்கணும். ஒரே ஒரு வாத்து தான் பிடிக்க முடிஞ்சிச்சு. அதுவும் அவங்க தான் பிடிச்சி கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.